அன்பான மாணவர்களே, ஒரு மாணவர் கேட்டிருந்தார் ஒன்றுக்கு ஐம்பதனாயிரம் இடவிளக்கப்படம் பற்றிய விளக்கம் தர சொல்லி. நான் இன்று முதல் ஒரு அறிமுகமாக உங்களுக்கு அதன் விளக்கம் தருகின்றேன். ஒன்றுக்கு ஐம்பதனாயிரம் இடவிளக்கப்படம். இந்த படம் பற்றிய கேள்வி எங்களுக்கு இருபது புள்ளிகளுக்கு உயர்தர பரீட்சைக்கு வரும். அவ்வாறு வரும்போது நீங்கள் இலகுவாக இருபது புள்ளிகளையும் பெற்றுக்கொள்ளலாம். மிக இலகுவாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்தீர்களா இருந்தால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அது அமையும். இடவிளக்கப்படம் என்று சொல்லும் போது உங்களுக்கு ஒரு படம் ஒன்று இவ்வாறு தருவினம். ஒன்றுக்கு ஐம்பதனாயிரம் இடவிளக்கப்படம் இப்படி மாதிரி படம் ஒன்று தருவார்கள். அந்த படத்தை நீங்கள் அவதானித்தீர்கள் என்று சொன்னால் அதில் சில குறியீடுகள் நிறங்கள் நிறங்களை பயன்படுத்தி வரையப்பட்டுள்ளது. இதில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதிகளவாக நீல கலர் காணப்படுகிறது. நீல கலரும் அதன் கரையில் பிரவுன் கலரும் காட்டப்பட்டுள்ளது. அது குளங்களை குறிக்கின்றது. இதில் ஒரு கீழே ஒரு பாதையில் ஒரு கருத்த கோடு கோட்டில் இன்னொரு கருப்பு கோடு வெட்டி வெட்டி போகின்றது. அது புகையிரத பாதையை குறிக்கின்றது. அவ்வாறு நாங்கள் இது பற்றிய இந்த விளக்க குறியீடுகள் பற்றிய ஒரு விளக்கம் நான் இன்னொரு காணொளியில் விரிவாக தருவேன். நான் உங்களுக்கு இப்போ இப்போது அது என்னன்னு சொல்லி ஒரு இடவிளக்கப்படம் சொன்னால் ஒரு இவ்வாறான அமைப்பில் தான் இடவிளக்கப்படம் காணப்படும். அது பற்றிய இன்ட்ரடக்ஷனை நாங்கள் இப்போது பார்ப்போம். அதாவது இடவிளக்கப்படம் என்று சொன்னால் புவி மேற்பரப்பில் உள்ள ஏதாவது ஒரு பிரதேசத்தின் பௌதீக ஓ பண்பாட்டு அம்சங்களை பொருத்தமான அளவு திட்டத்துக்கு அமைய அமைவாக, உதாரணமாக ஒன்றுக்கு ஐம்பதினாயிரம் என்ற அளவு திட்டத்துக்கு அமைவாக பொருத்தமான நிறங்கள் குறியீடுகள் என்பவற்றை பயன்படுத்தி வரையப்படும் படங்கள் தான் இடவிளக்கப்படம். இந்த வரைவிலக்கணம் பற்றி நீங்கள் தெரிந்து வைத்திருக்கணும். ஏனெனில் இப்போ படங்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று கருப்பொருட்படம், ஒன்று இடவிளக்கப்படம். அவ ரெண்டையும் பற்றிய வேறுபாடு கேட்கப்படும் போது நீங்கள் இடவிளக்கப்படம் என்பதன் வரைவிலக்கணத்தை இவ்வாறு குறிக்கலாம். அதாவது ஒரு பிரதேசத்தின் பௌதீக பண்பாட்டு அம்சங்களை பொருத்தமான நிறங்கள் குறியீடுகள் என்பவற்றை பயன்படுத்தி வரைகிறது. அப்ப உங்களோட குறியீடுகள் வரைய கூடுதலாக பௌதீக அம்சங்கள்ட குறியீடுகளை நீங்கள் வடிவா தெரிந்து வைத்திருக்கணும். பண்பாட்டு அம்சங்களை நாங்கள் இலகுவில் அடையாளம் காணலாம். அதை பற்றி நாங்கள் இன்னொரு காணொளியில் பார்ப்போம். இதில் இடவிளக்க படத்தின் பிரதான அம்சங்கள் என்ன என்று சொல்லி பார்த்தால் முக்கியமாக உண்மையான நிலப்பிரதேசத்தில் காணப்படுற பௌதிக பண்பாட்டு அம்சங்களை சுருக்கி ஒரு அளவு திட்டத்தில் காட்டப்படும். உதாரணமாக ரெண்டு ஒரு கிலோமீட்டர் பிரதேசத்தை ரெண்டு சென்டிமீட்டர்ல காட்டப்போறோம். அவ்வாறு அளவு திட்டத்துக்கேற்ப உண்மையான நிலத்தோற்றத்தை சுருக்கி காட்ட போறோம். அதில் பிரதான அம்சம். மற்றது அமைவிடம் மற்றும் திசை மிக துல்லியமாக காட்டப்படும். திசைகள் காட்டப்படும் சரியாக. அமைவிடமும் அகல நெடுங்கோடுகளுக்கு அமைவாக அமைவிடமும் அங்கு காட்டப்படும். இங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இடம்சார் தகவல்களைத்தான் அதிகளவில் முன்வைக்கலாம். உதாரணமாக ஒரு பாடசாலையின் அமைவிடம், பயிற்சிகை நிலம், குளத்தின் அமைவிடம், ஒரு வீதியின் அமைவிடம், அப்படி இடம்சார் தகவல்களைத்தான் நாங்கள் காட்ட முடியும். இடம் சாரா தகவல்களை நாங்கள் இந்த இடவிளக்கப்படத்தில் காட்ட முடியாது. உதாரணமாக ஒரு பாடசாலைன்னு சொன்னால் அந்த பாடசாலையில் கல்வி பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை, அதை நாங்கள் இந்த இடவிளக்கப்படத்தில் காட்ட முடியாது. அது நாங்கள் ஜிஐஎஸ் தரவு படங்கள்ல தான் காட்டலாம், இங்கே காட்ட முடியாது. அப்ப இங்கே இடவிளக்கப்படத்தின் பிரதான அம்சம் இடம்சார் தகவல்களை அதிகளவு முன்வைத்தல். அதைவிட பல்வேறு வகையான இடம்சார் தகவல்களிடையே காணப்படும் தொடர்புகளை துல்லியமாக முன்வைத்தல். உதாரணமாக இரண்டு இடை இடங்களுக்கு இடையிலான தூரம், ஒரு வீதியின் நீளம், ஒரு பரம்பல் பாங்கு, மற்ற பரப்பளவு, ஒரு குளத்தின் பரப்பளவு அல்லது ஒரு பயிற்சிகை நிலத்தின் பரப்பளவு, அவ்வாறான விடயங்களை துல்லியமாக மிகச் சரியாக நாங்கள் அதனை அளவீடு செய்து கொள்ள முடியும். மற்றது தகவல்களை நாங்கள் பிரதிநிதித்துவம் செய்வதற்கு நிறங்கள் குறியீடுகளை பயன்படுத்துகின்றோம். இப்பொழுது பாடசாலை என்று சொன்னால் ஒரு ஒலிம்பிக் தீபத்தின் அந்த சேப்பில் நீ சிவத்த கலரால காட்டுவோம். குளம் என்று சொன்னால் நீல கலரால காட்டுவோம். நீர்ப்பாசன கால்வாய் என்று சொன்னால் நீ நீல கலரால காட்டுவோம். அப்படி நிறங்கள் குறியீடுகளை நாங்கள் இடவிளக்கப்படத்தில் பயன்படுத்தக்கூடியதாக உள்ளது. மற்றது புவியின் பொ மேற்பரப்பினை பொதுமைப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. எல்லா வகையான அம்சங்களையும் நாங்கள் இந்த படத்தின் ஊடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. முக்கியமாக ஒரு தட்டையான மேற்பரப்பு நிலத்தில் காணப்படுற பௌதிக பண்பாட்டு அம்சங்களை முன்வைக்கிறது தான் இந்த இடவிளக்கப்படம் பயன்படுகிறது. பொதுவாக படங்கள் ரெண்டு வகையாக இருக்கு. ஒன்று கருப்பொருள் படம், இடவிளக்கப்படம். நான் இந்த காணொளியில் கருப்பொருள் படங்களை பற்றி விளக்கவில்லை, அது ஒரு நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு வரையப்படுறது. எனினும் இந்த இடவிளக்கப்படம் பற்றிய விளக்கத்தை தான் இங்கு நான் கூற வந்துள்ளேன். கருப்பொருள் படம் பற்றி இன்னொரு காணொளியில் நான் உங்களுக்கு விளக்கம் தருவேன். இந்த இடவிளக்க படத்திலே முக்கியமான பண்புகள், ஒரு இடவிளக்கப்படம் வந்து ஒரு பகுதி, ஒரு குறிப்பிட்ட பகுதி ஒன்றின் இடவிளக்கவியல் அம்சங்களை எடுத்துக்காட்டு. தரை தோற்றம் எப்படி காணப்படுகிறது, சரியா? அடுத்தது இந்த இந்த நிலம் எவ்வாறு பயன்படுத்தப்பட்டிருக்குதுன்னு சொல்லி இடவிளக்கவியல் அம்சங்களை எடுத்துக்காட்டுவதற்கு பயன்படுகிறது. இதனால் வர்ற பயன் என்னென்ன, நாங்கள் என்ன பயன்பாடு பெறுகிறோம்னு சொன்னால் இந்த பௌதீக அம்சங்கள் மற்றும் அவற்றுக்கிடையான இடைத்தொடர்புகளை விளங்கிக் கொள்வதற்கான ஆற்றல் எங்களுக்கு கிடைக்கிறது. இது சம்பந்தமான வினாக்கள் தான் உங்களுக்கு இடவிளக்கப்பட வினா சம்பந்தமாக அஞ்சாவது ஆறாவது வினாக்கள்ல இது சம்பந்தமான வினாக்களுக்கு தான் விடையளிக்க வேண்டி நீங்கள் முக்கியமாக வேண்டி இருக்கும். அடுத்தது சம உயர கோடுகளை பயன்படுத்தி தரைத்தோற்ற அம்சங்கள் காட்டுதல். மலைகள் சமமான உயரங்களை இணைத்து வரையப்பட்டிருக்கும். சம மலைகள், பள்ளத்தாக்கள், பீடபூமிகள், சுவடுகள் போன்றவற்றை வரைவதற்கு சம உயர கோடுகள் அங்கு காணப்படும். அதை நாங்கள் கபில நிறத்தாலே காட்டுவோம். அடுத்து பண்பாட்டு அம்சங்களை நாங்கள் காட்டும் பொழுது பண்பாட்டு அம்சங்களையும் பௌதீக அம்சங்களையும் காட்டுவதற்கு நிறங்களையும் நியம குறியீடுகளையும் பயன்படுத்துவோம். அது முக்கிய அம்சமாக அங்கு காணப்படுகிறது. அதே நேரம் அதன் பயன்பாடு என்று பார்க்கும்போது நாங்கள் தரை தோற்றத்துக்கும் வடிகால் பாங்குக்கும் இடையான தொடர்புகளை விளங்கிக் கொள்ளும் ஆற்றலை பெறுவோம். பௌதீக அம்சங்களுக்கும் மனித நடவடிக்கைகளுக்கும் இடையான தொடர்புகள், இது பற்றிய விளக்கங்கள் நீங்கள் நிறைய பெற்றிருக்க வேண்டும். அப்போதுதான் ஐந்தாம் ஆறாம் வினாக்களுக்கு விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் நில பயன்பாட்டு பாங்கு பற்றிய கருத்துக்களை பெற்றுக்கொள்ள முடியும். நிர்வாக எல்லைகளை தனித்தனியாக அடையாளம் செய்யக்கூடிய தன்மை இருக்கும். இப்போ நாங்கள் பார்த்தோம்டா மாகாண இல்லை, மாவட்ட இல்லை, நகர சபை இல்லை, கிராம சபை பிரிவு எல்லைகள் இருக்கும்போது அதுகளை அடையாளம் கண்டு நாங்கள் அதன் எல்லைகளை நிர்மாணித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றதொரு பிரதேசம் பற்றிய முழுமையான விளக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்து அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கும் இதனை பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். இராணுவ தேவைகளுக்கு, சுற்றுலா பயணிகளுக்கு போன்ற தேவைகளுக்கு நாங்கள் இந்த இடவிளக்கப்படத்தை பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
இத்தொடர்ச்சியை நான் அடுத்த காணொளியில் தருகின்றேன். நீங்கள் அடுத்த காணொளியில் தொடர்ந்து இதை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.